Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நியூ ஹாலாண்ட் டிராக்டர், சக்திமான் ரோட்டாவேட்டர், 9 கொத்து கலப்பை மற்றும் பாரத் ரீப்பர் இது எல்லாம் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். New Holland tractor, Shaktimaan rotavator, 9 கொத்து கலப்பை மற்றும் பாரத் ரீப்பர் இது எல்லாம் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. முதல்ல வண்டியுடைய விவரங்கள் பற்றி பார்ப்பாங்க. வண்டி நியூ ஹாலாண்டுடைய 4710 மாடல் வண்டிங்க. இந்த வண்டியுடைய HP 47 HP வந்து வரும். மாடல் 2017 டிசம்பரில் தாங்க வந்து எடுத்திருக்காங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் 2018 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. வண்டியுடைய எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. ஓனர் 2 ஓனர் வண்டி. வண்டியுடைய டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா front and rear both tyre வந்து தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தாங்க. இந்த வண்டி வந்து சேரெல்லாம் ஓடாத வண்டி தாங்க. ஓனர் 2 ஓனர் வண்டி. 2350 சில்லரை மணி நேரம் வந்து இந்த வண்டி வந்து இது வரைக்கும் வந்து ஓடி இருக்கு. ஒரு 40 to 50% கண்டிஷனில் டயர் வந்து இருக்குங்க. உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. வண்டியோட இன்ஜின் வந்து சிம்சன் இன்ஜின் தாங்க. எஃப்சி மற்றும் இன்சூரன்ஸ் ரெண்டுமே வந்து லைவ்ல தாங்க இருக்குது. வண்டியுடைய மைலேஜ் பொறுத்த வரைக்கும் நல்லா மைலேஜ் வந்து கொடுக்கறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி கூடவே ஒரு சக்திமானுடைய 36 கத்தி ரொட்டாவேட்டரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. ரொட்டாவேட்டர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாவது செட்டு பிளேடு வந்து இப்போ மாற்றி ஒரு 2 மணி நேரம் தான் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு செட்டு முடிச்சு ரெண்டாவது செட்டு வந்து மாற்றி ஒரு 2 மணி நேரம் தான் வந்து ஓட்டியிருக்காங்க. மிக தெளிவான கண்டிஷனில் உள்ள ரொட்டாவேட்டர் தாங்க. அது கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 9 கொத்து கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. 9 கொத்து கலப்பை பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு பட்டா, அதாவது மொத பட்டால ஒரு சைடு தேஞ்சு ரெண்டாவது சைடு தான் வந்து இப்போ திருப்பி போட்டு ஓட்டிகிட்டு இருக்காங்க. அது கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பாரத் ரீப்பரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. சோளத்திட்ட இருக்கும் இயந்திரம், அந்த இயந்திரமும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. இந்த நியூ ஹாலாண்ட் 4710 மாடல் வண்டி மற்றும் சக்திமானுடைய 36 கத்தி ரொட்டாவேட்டர், 9 கொத்து கலப்பை மற்றும் பாரத் ரீப்பர் இது எல்லாம் செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 6,70,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 6,70,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா வந்து சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே செட்டாக இருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடுக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. நியூ ஹாலாண்டில் 4710 மாடல் வண்டி, 47 HPயில் வண்டி மற்றும் 9 ஒத்து கலப்பை, சக்திமானுடைய 36 கத்தி ரொட்டாவேட்டர் மற்றும் பாரத் ரீப்பர் எல்லாம் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம்.
இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.